Last month millet baking class முடிச்சிருந்தேன். அதுக்காக சர்டிஃபிகேட் மட்டும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இருந்தது. தேர்ஸ்டே சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சு சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. என்னோட மில்லட் பேக்கிங் கிளாஸ் டீட்டெயில் கேட்டிருக்கீங்க. நான் அட்ரஸ் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா செக் பண்ணி பாருங்க. அங்கே வந்து மில்லட் பேக்கிங் மட்டும் இல்லை, நிறைய ஒர்க் ஷாப் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது ஓகேவா இருக்குமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ வெர்ஷனும் இருக்குது, பெய்டு வெர்ஷனும் இருக்குது. நெக்ஸ்ட் டே அம்மா ஊருக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச்லாம் பண்ணிட்டேன். மார்னிங் செவன் ஃபிஃப்டீனுக்கு வந்து சதாப்தி தான் புக் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டால் வர முடியல, நானும் மரணம் மட்டும் தான் போக போகிறோம். எப்போ ஊருக்கு போனாலும் சதாப்தி தான் புக் பண்ணி போகிறது. ஏன்னா ட்ராவல் டைம் வந்து கம்மியாகும். ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து திருச்சி ரீச் ஆகிடும். பயங்கர ஹெட்டேக் ஆகிடுச்சு. காலைல சீக்கிரம் இருந்தது. ஸ்ட்ராங்காக வந்து டீ மட்டும் வாங்கி குடிச்சிருந்தோம். லெவன் ஓ கிளாக்ல வந்து திருச்சி ரீச் ஆயிடுச்சு. தம்பி தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தான். டேரெக்டாக பத்மா கூட்டிகிட்டு போயிட்டான். ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு ஆட்டோ புக் பண்ணி அமைச்சு விட்டுட்டான். அங்கேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ட்ராவல். வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் வந்து தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து வாழைக்காய் பஜ்ஜி காஃபிலாம் போட்டு கொடுத்துருந்தா. ஈவினிங் வந்து சூப்பராக போச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாமா? Thank you, bye.